Praise the Lord. சொல்லுங்க.
அழகுரு நாகக்கூடாது வாரேர். மூட்டுக்கள் எல்லாம் 10 வருஷமோ.
மருந்தெடுத்தும் குணமாகுதில்லை. கொஞ்ச நேரம்.
மருந்தெடுத்தும் சுகமாகுது இல்லை. இப்போ எங்கே நோவா இருக்கு? கை. சரி, இப்போ நோவுதா? இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே சுகம் உண்டு. கல்வாரி சிலுவையிலே உம்முடைய மகனை குணமாக்க நீர் உம்முடைய சரீரத்தை கிழித்தீர். இந்த தழும்புகளால் சுகம் உண்டு. இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன். இந்த மூட்டுக்கள்ல இருக்கிற அத்தனை வலியும் நீ இனிமேல் இருப்பதில்லை. இந்த நாளோட இந்த சரீரத்தை விட்டு நீங்கி போகிறாய். இந்த கட்டுகள் அவிழ்கிறது, இந்த வலிகள் நீங்கி போகிறது இயேசுவின் நாமத்திலே. பாருங்க பிரதர், கையை உயர்த்தி பாருங்க. ரெண்டு கையை உயர்த்தி பாருங்க. தோள் பட்டையில நோவுதாண்டு? நோ இல்லை. சரி, கையை மடிச்சு பாருங்க, நோவுதா? நோ. அப்படியே வச்சுக்கணும் இயேசுவின் நாமத்தில். லீ. இப்ப பாருங்க, நல்லா இருக்கு. சோத்திரம். இப்ப ஒரு உங்களோட நடந்து பாருங்க. இப்ப நீங்க வரக்குள்ள கஷ்டப்பட்டீங்க நடக்க, அதே போல முழங்கால இருக்கிற வலியும் இனிமே இருக்காது. வாங்க பிரதர், நல்லா நடக்கிறீங்க. அப்பதான் வர்றதையும் விட லேசா இருக்கா நடக்க? எல்லாம் போயிட்டு. இயேசு நல்லவரா இல்லையா? நீங்க இயேசுவின் மேல வச்ச விசுவாசம் உங்களுக்கு சுகத்தை கொண்டு வந்திருக்கா. ஆசீர்வாதம்.
அற்புதம் செய்தார்.
திரும்பி வராதபடி கட்டளை எடுக்கிறேன். ஆமென். சரி.